Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Orient Usha pedestal ஃபேனுடைய ரீவைண்டிங் தான் பார்க்க போகிறோம். இது ஒரு மாலை வைண்டிங்கு. இந்த மாலை வைண்டிங் எப்படி கட்டுறதுங்கிறத பற்றியும், இது எப்படி ஈஸியாக மெஷர்மெண்ட் எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும், அதுக்கு அடுத்தாப்புல எப்படி ஈஸியாக காயில் இறக்கலாங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்பேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோர் இதுதான். இதனுடைய கோர் எம்எம் பார்த்திங்கன்னா பதினேழு எம்எம். இதனுடைய மொத்த ஸ்லாட்டு வந்து இருபத்தி நாலு ஸ்லாட்டு. இதனுடைய வைண்டிங் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதனுடைய கோருடைய உள்ளளவு வந்து உங்களுக்கு அறுபத்தி ஆறு எம்எம். இதனுடைய வெளி அளவு எல்லாம் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இது வந்து கோருடைய உள்ளளவு, அந்த போர் அளவு தான் இந்த நம்ம எடுத்து காமிச்சிட்ருக்க அளவு. இதனுடைய வைண்டிங் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மொதல் இதுக்கு நம்ம பேப்பர் வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து பேப்பர் வச்சு முடிச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து இந்த கோருக்கு வந்து எப்படி ஈஸியாக வந்து மெஷர்மெண்ட் எடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது நம்ம ஒரு வா மாலை வைண்டிங் அப்படிங்கிறதுனால இதுக்கு வந்து நம்ம வந்து அளவு எடுத்துக்கலாம். இதுக்கு நம்ம எடுத்திருக்க ஸ்லீவ் பார்த்திங்கன்னா two mm F class sleeve. ஏன்னா அதுக்கு மேலே எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வராது. டூ எம்எம் எடுங்க, அதுவே உங்களுக்கு சரியாக இருக்கும். இந்த அளவு தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். கோர் வந்து பார்த்திங்கன்னா கோருடைய விளிம்புலேருந்து கொஞ்சம் வெளியே வர்ற மாதிரி நீங்கள் அளவு எடுத்துக்கோங்க, அது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப டைட்டாக எடுக்காதீங்க, கொஞ்சம் ஃப்ரீயாகவே இந்த ஸ்லீவ் வச்சு நீங்கள் அளவு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒன்று டு நாலு, ஒன்று டு ஆறு இதை தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒன்று டு நாலு ஒரு ரவுண்டு சுற்றியிருக்கேன். ஒன்று டு ஆறு வந்து ஒரு ரெண்டு ரவுண்டு நான் சுற்றிக்கிட்டு இருக்கேன். சுற்றி முடிச்சுட்டு இதை வந்து நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கத்திரி வச்சு வெட்டி வெட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம அளவு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து அதை அளவு மெஷர்மெண்ட் எடுத்து முடிச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இப்போ நம்ம வந்து அளவு எடுத்து முடிச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து இதை என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கத்திரியை வச்சு அதை வெட்டிட்டு இதை வந்து நம்ம வந்து அளவு எடுத்துக்கலாம். இன்ச்சு டேப் வச்சு நம்ம அளவு எடுத்துகிட்டு அதில் என்ன அளவுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த நம்ம எடுக்க வேண்டிய அதே மெஷர்மெண்ட்டு வந்து உங்களுக்கு தெளிவாக கிடைக்கும். அதனால் இந்த மெத்தடையை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும், கஷ்டமே பட வேண்டாம். பாருங்கள், இன்ச்சு டேப் எடுத்து நான் அந்த அளந்தேன்னா கரெக்டாக அந்த மெஷர்மெண்ட் இருக்கும்.
இப்போ நம்ம வந்து வைண்டிங் பண்ணிடலாம். மொதல் நம்ம சுற்ற போகிறது பார்த்திங்கன்னா ஸ்பீடு காயில். இந்த ஸ்பீடு காயில் வந்து ரன்னிங்கில் தான் நம்ம எடுக்க போகிறோம். இந்த ஸ்பீடு காயிலுக்கு நம்ம எடுத்திருக்க கேஜ் பார்த்திங்கன்னா முப்பத்தேழு கேஜி. இப்போது இந்த முப்பத்தேழு கேஜ் வச்சு மொத்தம் வந்து நாலு காயிலையும் ஜாயிண்ட் இல்லாமல் நீங்கள் ஐம்பது ஐம்பது ட்ரான்ஸு மொதல் சுற்றிருங்க. மொதல் நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது ரைட் சைட்லேருந்து சுற்றுவீங்க. ரைட் சைட்லேருந்து ஐம்பது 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 சுற்றி சுற்றிக்கோங்க. அதை வந்து இல்லை இல்லை காயிலையும் கெட்டி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதுக்கு மேலேயே இன்னொரு ஐம்பது ஐம்பது நாலு காயிலே சுற்றணும். இது எப்படி சுற்ற போகிறோம் பார்த்தீங்கன்னா, மொதல் சுற்றினது வலது பக்கத்துலேருந்து நீங்கள் சுற்றிருப்பீங்க. இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இடது பக்கத்துலேருந்து ஒரு ஐம்பது ஐம்பது ட்ரான்ஸு ஏற்கனவே சுற்றி இருக்க காயிலுக்கு மேலேயே நம்ம சுற்றணும். இந்த காயில் வந்து சுற்றும் பொழுது இதுக்கு அடையாளத்துக்காக என்ன செய்யணும்னா, அந்த காயிலுடைய ஸ்டார்டிங்லையும் எண்டுலையும் ஒரு சின்ன முடிச்சு போட்டுக்கோங்க. அந்த முடிச்சு எதுக்குன்னா, உங்களுக்கு வந்து அந்த இதுதான் ரெண்டாவது சுற்றின லேயர் அப்படின்னு தெரிஞ்சிருக்க வேண்டியது அந்த முடிச்சு. இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு முடிச்சு ஒன்று போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து லெஃப்ட் சைடில் இருந்து அந்த காயிலை சுற்ற போகிறோம். இப்போ பார்த்தீங்களா, இந்த சுற்றுறோம் இல்லையா, இந்த மாதிரி லெஃப்ட் சைடில் இருந்து ஐம்பது ஐம்பது சுற்றி முடிச்சிருங்க. மொதல் காயில் ரெண்டு பக்கம் ட்விஸ்ட் இல்லாமல் ஒரு ஒரு லேயர் ஐம்பது ஐம்பது போட்டோம். அதுக்கு மேலேயே ரெண்டு பக்கமும் ஒரு சின்ன முடிச்சு போட்டு ஒரு ஐம்பது ஐம்பது ட்ரான்ஸ் போட்டோம். இதுதான் ஸ்பீடு காயில். அதுக்கு மேலே நார்மலாக நம்ம எப்போவுமே சுற்றுற மாதிரி ரன்னிங்க்கு நம்ம எடுத்துருக்க கேஜ் பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு கேஜி. இதனுடைய ட்ரான்ஸ் வந்து நூற்றி எழுபத்தஞ்சு ட்ரான்ஸு. இதை வந்து அந்த ஏற்கனவே சுற்றி வச்சுருக்க அந்த ரெண்டு ஐம்பது சுற்றிருப்பீங்க இல்லையா, அதுக்கு மேலேயே அடுத்த லேயராக நூற்றி எழுபத்தஞ்சி நூற்றி எழுபத்தஞ்சி சொல்லி நாலு கையிலையும் சுற்றிடுங்க. இந்த ரன்னிங்கை நம்ம சுற்றக்கூடிய அந்த நூற்றி எழுபத்தஞ்சி ட்ரான்ஸ் வந்து நார்மலாக எப்பவும் சுற்றுற மாதிரி ரைட் சைட்லேருந்து நாலு காயில் மேலே சுற்றி விட்டுருங்க. அவ்வளோதான். அதே மாதிரி ஸ்டார்டிங் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்திருக்க கேஜ் வந்து முப்பத்தி நாலு கேஜி. இதனுடைய ட்ரான்ஸ் வந்து நூற்றி தொண்ணூறு. ரன்னிங்க்கும் ஸ்டார்டிங்க்கும் சேம் வந்து நானூற்றி எண்பது எம்எம் தான் அந்த காயிலுடைய லென்த்து, டோட்டல் லென்த்து. நம்ம ஏற்கனவே மெஷர்மெண்ட் பண்ணோம் பார்த்திங்களா, நானூற்றி எண்பது எம்எம் தான் ரன்னிங்க்கும் ஸ்டார்டிங்க்கும். இதனால் இந்த இதை உங்களுக்கு குழப்பம் இருக்கக்கூடாது. ரெண்டுக்குமே நானூற்றி எண்பது எம்எம் தான். அதே மாதிரி காயில் இறக்கும் போதும் நீங்கள் என்ன கவனிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணுறோம் எப்படி முடிக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம மொதல் கவனிக்கணும். நான் எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா இடது பக்கமாகவே தான் காயில் இறக்கிட்டே வருவேன். அதே போல் நீங்களும் இடது பக்கமாக காயில் இறக்கிட்டே வாங்க. அப்போ தான் நான் சொன்ன அளவு உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து செட் ஆகும். இப்போ நம்ம சுற்றி இருக்க காயிலில் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ண காயில் காயிலை தனியாக எடுத்து ஒவ்வொரு காயிலையும் பார்த்திங்கன்னா உங்களுடைய இடது பக்கம் ரெண்டு லீடு வரும், வலது பக்கம் ஒரு வயர் வரும். இந்த மாதிரி தான் நம்ம காயில் எல்லாமே இந்த சுற்றி இருக்க எல்லா காயிலுமே வரும். அந்த ரெண்டு லேயர் உள்ளது வந்து உங்களுக்கு வந்து ஸ்பீடு கனெக்ஷன், ஒரு இது நார்மலாக எப்போவுமே நம்ம சுற்றக்கூடியது தான். அதனால் நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது மறக்காமல் நான் எப்படி ஸ்டார்ட் பண்ண சொல்கிறேனோ அதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நான் ரன்னிங் காயில் வந்து எப்படி சுற்றிட்டு இருக்கேன் பாருங்கள். வலது பக்கத்துலேருந்து அம்புக்குறி பாருங்கள், இடது பக்கமாக இருக்குதா? இதேமாதிரி வலது பக்கத்துலேருந்து நம்ம இடது பக்கத்துக்கு நம்ம வந்து ரன்னிங் காயிலை சுற்றுறோம். இப்போ வந்து ரன்னிங்கும் ஸ்டார்டிங்கும் சுற்றி எடுத்துட்டோம். இனிமேல் வந்து வைண்டிங் பண்ணிடலாம். வைண்டிங் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. நம்ம மொதல் காயில் இறக்க போகிற கோர் பார்த்திங்கன்னா ஒன்று டு நாலு, அப்புறம் வந்து ஒன்று டு ஆறு தான் இறக்க போகிறோம். மொதல் ஸ்டார்ட் பண்ண ஒன்று டு நாலில் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த ஒன்று டு நாலில் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இடது பக்கம் ரெண்டு நீடை விட்டுட்டு நீங்கள் வந்து காயில் இறக்கணும். உங்களுடைய ஒரு சைடு வலது பக்கத்தில் ஒரு லீடு விட்டுருக்கணும். எதுக்கான்னு பார்த்திங்கன்னா கனெக்ஷன் கொடுக்கும்போது இந்த முறைப்படி தான் கொடுப்போம். அதனால் மொதல் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இடது பக்கத்தில் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். காயில் வந்து காயில் இறக்கும்போது மொதல் காயில் நீங்கள் இறக்கும் பொழுது இடது பக்கம் இறக்குங்க, இடது பக்கம் ரெண்டு லீடை விட்டுட்டு இறக்குங்க, உங்களுக்கு கரெக்டாக தெரியும். அதே மாதிரி அது எப்படி உள்ளே இறக்கணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு டீட்டெயில் அதில் கொடுத்துருக்கேன், அதுபடி பார்த்துக்கோங்க. இறக்கும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இறக்கணும். ஏன்னா முப்பத்தஞ்சு கேஜோட சேர்த்து முப்பத்தேழு கேஜி இருக்குது. அதனால் காயில் வந்து எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் வந்து ஒரு குச்சை வச்சு இது பண்ணும்போதும் காயிலில் பட்டு அத்துறாமல் நீங்கள் பார்த்துக்கணும். நீங்கள் அத்துட்டிங்கன்னா இடையில நீங்கள் லாஸ்ட்டு எண்டு கனெக்ஷன் கொடுக்கும்போது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இறக்கும்போது ரொம்ப கவனமாக இறக்கணும். இப்போ நான் வந்து ஒன்று டு நாலு சுற்றி ஒன்று டு ஆறு இப்போ இறக்கிக்கிட்டு இருக்கேன். நார்மலாக ஒரு டேபிள் ஃபேனுக்கு மற்ற மோட்டர்களுக்கு இப்போ எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி தான் அந்த வைண்டிங்.
ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். மாலை வைண்டிங்னா நிறைய பேர் அது பண்ண மாட்டாங்க. ஏன்னா மெஷர்மெண்ட்டில் சிலது கூடியிருப்போம் கூடிரும், சிலது பார்த்திங்கன்னா தப்பாக எடுத்துட்டோம்னா ரெண்டாவது அதை சுற்று ரெண்டாவது ரிட்டன் சுற்றுறது ரொம்ப கஷ்டப்படும். அதனால் நிறைய பேர் அது பண்ணுறதே கிடையாது. நார்மலாக வந்து நான் ஒன்று டு நாலு ஒன்று டு ஆறு என்னென்னு தனித்தனியாக சுற்றி இறக்குவாங்க. ஆனால் தனித்தனியாக சுற்றி இறக்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பீடு எடுக்கவே முடியாது. சிலவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த காயிலில் வந்து ஏதாவது கொஞ்சம் ட்ரான்ஸை குறைச்சி அதை ஸ்பீடாக போட்டு காமிச்சிரும் அப்படின்லாம் காமிப்பாங்க. நம்ம அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா அது லைஃபே இருக்காது. வீடியோக்காக ஒரு வீடியோ போடணுங்கிறக்காண்டி போடலாம், ஆனால் வந்து அது உழைப்பு இருக்காது. இந்த மாதிரி பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து ஓரியண்ட்டு, உஷா இது எல்லாமே வந்து ஒரு ஒரு சில மாடலில் இந்த மாதிரி தான் வருது. மெட்டல் லீஃபு பதினெட்டு இன்ச்சி மெட்டல் லீஃபில் உள்ள கோர், இந்த கோரு ரெண்டுக்குமே சேமாக தான் வருது. அது உஷாவுக்கும் ஓரியண்ட்டுக்கும் உள்ள கோர் வந்து சேமாக தான் வருது. அதனால் இறக்கும்போது கொஞ்சம் கவனமாக இறக்கிக்கோங்க. கேஜ் வந்து ஊடையில் நம்ம முப்பத்தேழு கேஜ் இருக்குங்கிறத மறந்துடாதீங்க, டக்குன்னு அத்துரும். அதனால் கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு காயிலும் செகண்ட் காயிலும் இறக்கி முடிச்சிட்டோம். இனிமேல் அடுத்தாகல மூணாவது காயிலும் நமக்கு நாலாவது காயிலையும் வச்சு முடிச்சிடலாம். இப்போ நான் வந்து கம்ப்ளீட்டாக ரன்னிங் காயில் கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டேன். இப்போ நம்ம லாஸ்ட்டாக அதுக்கு சொருவு பேர் வச்சுட்டு இப்போ இந்த காயிலுக்கு நம்ம மேலே வந்து இன்சுலேஷன் பண்ணிடலாம். மேலே வந்து இன்சுலேஷன் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ண எப்போ யூஸ் பண்ணுற மாதிரியே டேப்பு தான், மாஸ்கிங் டேப்பு தான். இந்த டேப்பு தான் மறுபடியும் இதுக்கு யூஸ் பண்ண போகிறேன். ஒரு இன்ச்சி மாஸ்கிங் டேப்பு, அதை யூஸ் பண்ணி இப்போ நம்ம மேலே வந்து இன்சுலேஷன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இன்சுலேஷன் பேப்பர் வச்சு முடிச்சிட்டோம். இப்போ நம்ம இறக்கிருக்க ரன்னிங் காயிலுடைய கனெக்ஷனை கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தெரியும். உங்களுடைய இடது பக்கத்தில் இந்த மாதிரி மூணு வயர் வரும், வலது பக்கத்தில் ஒரு மூணு வயர் வரும். மூணு வயர் தான் வரும், வேறு வயர் வராது. நீங்கள் ஜாயிண்டே இல்லாமல் சுற்றுனீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி மூணு வயர் தான் வரும். வலது பக்கத்தில் ஒரு மூணு, இடது பக்கத்தில் மூணு வயர் வரும். இனிமேல் ஸ்டார்டிங் ஆயில் போட்டுடலாம். இப்போ ஸ்டார்டிங் ஆயில் பார்த்திங்கன்னா சேம் அதே மாதிரி தான். ஒன்று டு நாலு சின்ன காயிலும் ஒன்று டு ஆறு பெரிய காயிலும் நம்ம இறக்க போகிறோம். ஸ்டார்டிங் ஆயில் வந்து இறக்கும் பொழுது வலது பக்கம் லீடு விட்டு இறக்குங்க, அப்போ தான் கனெக்ஷன் கரெக்டாக வரும். ஏற்கனவே ரன்னிங் ஆயில் நம்ம வந்து இடது பக்கம் லீடு விட்டுருப்போம். ஏற்கனவே அந்த வீடியோவை ஸ்கொயர் பண்ணி பாருங்கள், இடது பக்கம் லீடு விட்டுருப்போம். அதனால் ஸ்டார்டிங் ஆயில் வந்து வலது பக்கம் லீடு விட்டுட்டு வலது பக்கத்தில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆனால் காயில் கொண்டு போகிறது இடது பக்கமாக தான் கொண்டு போகணும். லீடை விடுறது மட்டும் மொதல் ஸ்டார்ட் பண்ணும் பொழுது லீடை வந்து ஒன்று டு நாலு இறக்கும்போது லீடை வந்து உங்களுக்கு வலது பக்கம் லீடை விட்டுட்டு அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுக்கு கனெக்ஷன் கொடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து ஒன்று டு நாலு இறக்கி முடிச்சிட்டேன். இனிமேல் அடுத்தாக்கில் ஒன்று டு ஆறு ரெண்டு ரவுண்டு அது மேலே காயில் வந்து இறக்கணும். ரெண்டு ரவுண்டு ரெண்டு சுற்று காயில் இறக்கணும். இது வந்து மொதல் சுற்று, இது முடிச்சுட்டு ரெண்டாவது சுற்று இறக்கிறோம். இதே மாதிரி நீங்கள் ஸ்டார்டிங்க்கு நாலு காயிலும் சேம் இதே மெத்தட் தான். நாலு காயிலும் நம்ம இறக்கிடலாம்.
Check the mic and make sure it sound right, boy.
இப்போ நம்ம வந்து ஸ்டார்டிங் காயில் வந்து நாலு காயிலும் சுற்றி இறக்கி முடிச்சிட்டோம். இது பாருங்க, நல்லா கம்ப்ளீட்டாக நல்லா ஃபினிஷ் ஆகிட்டு இனிமேல் இதுக்கு வந்து பின்பகுதியில் நம்ம காயிலை கெட்டிக்கலாம். கெட்டிட்டு கனெக்ஷன் கொடுத்துடலாம். இப்போ நம்ம கனெக்ஷன் கொடுக்குறத பற்றி பார்ப்போம். கனெக்ஷனில் பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து ரைட் சைடில் மூணு பேர் ரன்னிங்கில் இருக்கும், ரைட் லெஃப்ட் சைடில் மூணு பேர் ரன்னிங்கில் இருக்கும். இப்போ நம்ம வந்து இதில் வந்து எது காமன் எது வந்து ஸ்பீடு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து டிஸ்பிளேலே கொடுத்துருப்பேன். நீங்கள் பாருங்கள், கவனமாக பாருங்கள். ஏன்னா நான் சொன்னால் கூட உங்களுக்கு புரியாது, அதை நீங்கள் விசுவலாக பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். அதனால் கொஞ்சம் கவனமாக எந்த லேயர்னு பாருங்கள், தெளிவாக தான் கொடுத்துருக்கேன், அதனால் உங்களுக்கு நல்லா புரியும். இப்போ நான் வந்து வெளியே எடுத்து விட்ருக்க வயர் எல்லாமே வந்து ரன்னிங்கோட வயரு, ஸ்டார்டிங் வயரு வெளியே எடுக்கவே இல்லை. மொத்தத்தில் உங்கள் கண்ணுக்கு முன்னால் மொத்தத்தில் ஆறு வயர் தான் இருக்கும். லெஃப்ட் சைடில் மூணு, ரைட் சைடில் மூணு, மொத்தத்தில் ஆறு வயரு. இதில் கனெக்ஷன் பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு ஐம்பது இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெண்டு ஐம்பதையும் சேர்த்துக்கோங்க, அது வந்து ஒரு ஸ்பீடு. அதே மாதிரி ரைட் சைடில் வந்து ஒரு முப்பத்தஞ்சு கேஜி, நூற்றி எழுபத்தஞ்சி உள்ளது முப்பத்தஞ்சு கேஜும் ஒரு ஐம்பது டேன்ஸும் சேர்ந்து ஒரே இடத்துல வரும். அந்த ரெண்டையும் சேர்த்து, அதாவது ஒரே ஒரு கோர்லேருந்து ரெண்டு பேர் வரும், அந்த ரெண்டையும் சேர்த்துக்கோங்க, அது ஒரு ஸ்பீடு. அந்த காயிலுடைய அடுத்த சைடு தனியாக ஒரு லீடு வரும். இந்த ஒரு பார்த்திங்களா, இந்த ரெண்டு தனியாக நிற்கும். அது வந்து அது வந்து ஒரு ஸ்பீடு, அது வந்து லோ ஸ்பீடு லோ ஸ்பீடு. அதுக்கு லெஃப்ட் ரைட் சைடில் கொடுத்துருக்கு ரெண்டு சேர்த்திங்க பார்த்திங்கன்னா ஐம்பதும் நூற்றி அஞ்சு, அது வந்து மீடியம் ஸ்பீடு. ஃபுல் ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இடது பக்கத்தில் தான் வரும். இடது பக்கத்தில் பார்த்திங்கன்னா அது மேலே வந்து ஸ்டார்டிங்காக இப்போ தான் எடுக்கிறோம் ரெண்டு லைனு. அந்த ஸ்டார்டிங் லெஃப்ட் சைடில் உள்ளதை லைன் ஒன்று எடுத்துக்கோங்க. அதே லெஃப்ட் சைடில் ரன்னிங்களுடைய ஒரு வயரையும் சேர்த்திங்கன்னா அது வந்து காமன். இதில் தான் நம்ம சப்ளை கொடுக்க போகிறோம். அதே மாதிரி ரைட் சைடில் ஸ்டார்டிங் வயர் தனியாக நிற்கல, அது வந்து கண்டென்சர் லைனு, அது வந்து கண்டென்சர் லைனு. இப்போ வந்து கண்டென்சர் லைனு இன்னொரு லைனு எதில் கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரைட் சைடில் ஐம்பது டிரான்ஸும் ஒரு முப்பத்தஞ்சு கேஜும் சேர்த்திங்க இல்லையா, அதில் தான் நம்ம வந்து கண்டென்சர் கொடுக்க போகிறோம். இந்த கண்டென்சர் இந்த ரெண்டுலேயும் கொடுத்துக்கோங்க. அந்த ரைட் சைடில் ரெண்டு வயர்லேயும் கண்டென்சர் கொடுக்கணும், கொடுத்துருங்க. சப்ளை வந்து மறந்துடக்கூடாது. லெஃப்ட் சைடில் இருக்கிற ஸ்டார்டிங்கும் ரன்னிங்கும் சேர்த்துருக்கீங்க பாருங்கள் காமனாக, அதில் நம்ம சப்ளை கொடுக்கணும். அதில் கொடுங்க, உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இந்த வீடியோவில் வரக்கூடியதை நீங்கள் நோட் பண்ணுங்கள். கவனமாக கொஞ்சம் பாஸ் பண்ணி வச்சாவது நீங்கள் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். நான் வந்து மற்ற ட்ராயிங் எதுவும் போட்டு சொன்னால் கூட உங்களுக்கு தெளிவாக புரியாது. ஆனால் இந்த மெத்தடு உங்களுக்கு ரொம்ப தெளிவாக புரியும் அப்படிங்கிறதுனால தான் இந்த மெத்தடில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது எப்படி உங்களுக்கு புரிஞ்சுதா இல்லையா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நண்பர்களே, என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் கூட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நண்பர்களே, இன்னொரு முறையும் உங்களுக்கு இந்த கனெக்ஷனை தெளிவாக சொல்கிறேன், கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. இதில் வந்து இப்போ நம்ம வந்து காயிலை சுற்றி முடித்து வச்சு பார்த்திங்கன்னா இடது பக்கம் மூணு வயரு, வலது பக்கம் மூணு வயரு வரும் ரன்னிங்கில். இதில் நம்ம செய்ய வேண்டியது பார்த்திங்கன்னா இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தேழு கேஜி இருக்குல்லையா, அது ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. அது வந்து ஒரு ஸ்பீடு. அது மாதிரி இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த முப்பத்தி அஞ்சு கேஜி இருக்கு இல்லையா, அதையும் முப்பத்தி நாலு கேஜி போட்டு இருக்கக்கூடிய ஸ்டார்டிங் வேறு, ரெண்டுமே இடது பக்கத்தில் இருக்கக்கூடியது, ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. அது காமன். இதில் தான் நம்ம பர்மனெண்ட்டாக சப்ளை கொடுக்க போகிறோம். அதுக்கு அடுத்தாப்பில் பார்த்திங்கன்னா அப்படியே ரைட் சைடில் வாங்க. ரைட் சைடில் மேலே ஸ்டார்டிங்கில் ஒரு இருக்கு இல்லையா, அது வந்து கண்டென்சராக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்பீடு வந்து லெஃப்ட் சைடில் ஒரு ஸ்பீடு எடுத்துக்கோங்க. இப்போ ரைட் சைடில் ஒரு ரெண்டு ஸ்பீடு, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோர்லேருந்து ரெண்டு வயர் வரும் வலது பக்கத்தில், அது ஸ்டா ரன்னிங்கில் அந்த ரெண்டு வயர், அதாவது முப்பத்தஞ்சு கேஜி ஒன்று, முப்பத்தேழு கேஜி, அந்த ரெண்டையும் முறுக்கிக்கோங்க. அது வந்து நீங்கள் வந்து கண்டென்சர்லையும் கொடுக்கணும். அது வந்து உங்களுக்கு கண்டென்சர்லையும் கொடுக்கணும். அது ஒரு ஸ்பீடாக எடுத்துக்கோங்க. ஒரு வயர் மட்டும் தனியாக முப்பத்தேழு கேஜி இருக்கும், அது வந்து லோ ஸ்பீடு ஸ்பீடு. மொத்தத்தில் ரைட் சைடில் ரெண்டு ஸ்பீடு, லெஃப்ட் சைடில் ஒரு ஸ்பீடு, ஒரு காமன் இருக்கும். இவ்வளோ ரொம்ப சிம்பிள். இதை நான் சொன்னதை நீங்கள் அந்த இன்னொரு படி இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப தெளிவாக புரியும்.
ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.